கைபேசி கைதி.
மா மா பாலுமா. மா வீட்டில் யாருன்னா இருக்கீங்களா இல்லையா? என்னம்மா எவ்வளோ நேரம் தான் கத்தட்ட, அடுத்த வீட்டுக்கு போக வேணாவா? வா, கொஞ்சம் சீக்கிரமா வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். அடுத்த வீட்டுக்கு பால் ஊற்ற போகிறோம், கொஞ்சம் சீக்கிரமா வாங்களேன். இப்படியே கத்திட்டு இருந்தேனாக்கா எனக்கு பால் ஊற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, நான் அடுத்த வீடை போய் பார்க்குறேன். நான்.
மா குப்பை. அம்மா வீட்டில் யாராவது இருக்கீங்களா? என்னடா அது, வீடு திறந்துருக்கு, வீட்டில் ஒருத்தரையும் காணோம். அம்மா வீட்டில் யாராவது இருக்கீங்களா? குப்பை வண்டி வந்திருக்குமா? என்ன ஒருத்தரையும் காணோம்? அம்மா நான் நிறைய வீட்டுக்கு போக வேண்டியது வேலை இருக்குமா, சீக்கிரம் யாராவது வாங்க. என்னடா அது, ஒருத்தரையும் காணோம். பேசாம எடுத்துட்டு வந்த குப்பையை வெளியே நின்று கொட்டிட்டு போயிடலாமோ? அம்மா வீட்டில் யாராவது இருக்கீங்களா? இல்லை, இது சரிப்பட்டு வராது. நமக்கு அடுத்த வீட்டுக்கு பார்த்து கிளம்புவோம்.
ஆடி மாதம் அம்மனுக்கு கூழ ஊத்துறோம். ஏதோ உங்களால் முடிஞ்ச எதனா டொனேஷன் எதனா கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். மா வீட்டில் யாருன்னா இருக்கீங்களா?
வீட்டுல யாராவது இருக்கீங்களாம்மா? கோயில இருந்து வந்திருக்காங்கம்மா டொனேஷன் வாங்குறதுக்கு. வெளியில யாரும் வரீங்க கொஞ்சம்.
எப்படி பார்த்தாலும் பெரிய வீடாக இருக்குது, இங்கேயே பாதி அமௌண்ட் உசார் பண்ணிடலாம்.
வர மாதிரி தெரியலையே.
மா ஆடி மாதம் கோயிலுக்கு கூழ ஊத்துறோம்மா, யாருன்னா வரீங்களா? ஏதோ உங்களால் முடிஞ்சதை கொஞ்சம் உதவி பண்ணால் நல்லா இருக்குமா.
அக்கா, உள்ள யாராவது இருக்கீங்களா? சமையல் கட்டுல என்ன வேலை செய்யணும் கொஞ்சம் போட்டு வெளியில வாங்கல. அப்படியே கொஞ்சம் போர்டை வச்சுட்டு வெளியில வாங்கல.
மா யாருன்னா இருக்கீங்களா இல்லையா உள்ள? எப்படியும் இந்த வீடு தராதுன்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த வீடை போய் பார்ப்போம். வா.
இங்கதானே இருக்கு, வா.
அம்மா, ஐயா, யாருனாலும் வீட்டில் இருக்கீங்களா? ஈபிக்காரங்க வந்திருக்கான். ஐயா, என்ன இவ்வளோ பெரிய வீட்டில் ஒருத்தரையும் காணோம்? அம்மா, என்ன கூப்பிட்டுட்டே இருக்கு, ஒருத்தர் கூட வரவே மாட்றாங்க. சரி, ஈபியை பிடிக்கிட்டு ஈபி கடையை பிடிக்கிட்டு போக வேண்டியதான். நான் வர்றேன்.
என்ன சார்ஜர் இறங்கிடுச்சு போலயே, சார்ஜர் போடணுமே.
ஏய் ஏ தம்பி தம்பி தம்பி, ஒரு நிமிஷம் இரு.
பொறுமா, என்னப்பா?
என்னோடது ஃபர்ஸ்ட் போடுறா, என்னோட பாடுறா, 10% தான் இருக்குது.
சரி,
டேய் டேய் டேய், நான் ஃபர்ஸ்ட் போட்டுக்கிறேன்டா சார்ஜ்.
ஏ கொஞ்சம்
பொறுமா, அப்பாவுக்கு சார்ஜர் போட்டுக்கலாம்.
அப்பா எனக்கு காலேஜ் டைம் ஆயிடுச்சு, நான் போட்டுக்கிறேன்ப்பா.
ஏன்னா பொறுமா பொறுமா.
போடாதீங்க.
சுத்தமா இல்லடா சார்ஜ்.
ஏங்க, எனக்கும் சார்ஜ் கம்மியா இருக்கு, கொஞ்சம் போடுங்க.
ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா. டேய் டேய் டேய், நான் போட்டுக்கிறேன்டா, போடா.
ஏய், யார் போட்டாலும் சார்ஜர் ஏற மாட்டேது.
நானும் போட முடியாது.
என் மொபைல் ஃபர்ஸ்ட் வேணும்.
சார்ஜே ஏறலையே,
ஏர்லையா?
என்னாச்சு?
ஏமா புது மொபைல்மா?
ஃபேனே ஓடல, அப்ப எப்படி சார்ஜ் ஏறும்?
ஆமா, கரண்ட் இருக்கா பாரு.
பில்லு கட்டுனீங்களா இல்லையா? கரண்டா? இந்த பாக்குறேன்.
என்னடா இது? கரண்ட்
எப்பா, பீஸ் கட்டையை புடிங்கிட்டு போயிருக்காங்க.
ஃபீஸ் கடையில புடிங்கிட்டு போயிட்டானா?
ஆமா.
அப்பா என்னப்பா கரண்ட் பில் கட்டியா நீ?
ஐயோ, இல்லம்மா, போன வாரமே அவன் ஃபீஸ் கட்ட சொன்னான்.
என்னப்பா நீ பண்ற? கரண்ட் பில் போற டைம்ல?
அடடடட, மறந்துட்டம்மா.
ஓ, உனக்கு இதே வேலையா போச்சு.
ஐயோ, நீயா சொல்ல வேண்டியதானே?
நான் எப்படி சொல்ல முடியும்? உங்களுக்கு தான் மெசேஜ் வந்திருக்கும்ல, அவ்வளோ கூட தெரியாதா?
வந்துட்டு மறந்துட்டேன். சரி விடு, நான் போய் கட்டிட்டு வந்துடுறேன்.
போனை நோண்டிட்டே உட்காந்துருக்கீங்க, போய் கட்டிட்டு வாங்க போய்.
சரி அப்பா போங்கப்பா.
ஒரு நிமிஷம் இருங்க, நான் கட்டிட்டு வந்துடுறேன்.
போன் இருக்கு, காலேஜ் எப்படி போறது?
ஓகே.
பசங்க கூட செல்ஃபி எடுக்கணும், போட்டோ எடுக்கணும், வீடியோ எடுக்கணும், நிறைய பண்ணணுமே.
டேய், போய் குளிச்சுட்டு காலேஜ் கிளம்பு.
ஏமா, ஹீட்டர் இல்லாம நான் குளிக்க மாட்டேம்மா. பச்சை தண்ணி எனக்கு சேராது. அவளை போய் குளிச்சுட்டு வர சொல்லுமா.
டேய் போடி, நீ போய் குளிச்சுட்டு வாடி.
அவன் எப்ப பார்த்தாலும் என்னையே சொல்லியிருக்கான். அவன் மட்டும் வீடியோ எடுக்கிறா, கேம் விளையாடுறா, என்ன எதுவுமே சொல்ல மாட்டீங்க.
சரி, யாரோ ஒருத்தர் போய் குளிங்கம்மா, சீக்கிரம் நேரம் ஆகுது.
போடி, நான் அப்புறமேல குளிச்சுக்கிறேன், போயிட்டு வா.
போறேன்.
போனா மேக்கப் பண்ணிட்டு வர ஒரு மணி நேரம் பண்ணுவா.
சரி விடுடா,
எவ்வளவு நேரம் ஆச்சு? ஏதாவது பதில் பேசுறியா மானியெல்லாம்? அவ உள்ள போனா ஒண்ணுமே சொல்ல மாட்டா. என்னைய மட்டும் ஏதாவது பேசிக்கிட்டே இரு.
இருடா இருடா, கொஞ்சம் கூப்பிடுறேன். ஏய், பாத்ரூம் குள்ள போன் எடுத்துட்டு போய் என்னடி பண்ணிட்டு இருக்கிற?
அம்மா வரமா வரமாட்டேன்.
பேசிட்டே இருக்க எப்ப பார்த்தாலும். குளிச்சமா வந்தமா இரு.
அழகா ட்ரெஸ் போட்டிருக்கேன், இல்லையா?
சரி, நான் வந்துடுறேன், கிளம்பி.
சரி சரி, மேக்கப் போடு, அதுக்குள்ள அவன் வந்துருவான்.
நான் போட்டுட்டேன், எல்லாம் போட்டு செல்ஃபி எடுக்க போறேன், வீடியோ எடுக்க போறேன். இன்னைக்கு செம்மையா ட்ரெண்டிங்கா நான் போட்டோலாம் போட போறேன் தெரியுமா?
சரி சரி, எங்க இவனையும் காணோம் என்ன?
அவனை வர சொல்லு, அவன் கேம் விளையாடிட்டு இருப்பான்.
டேய், நீ என்னடா பண்ணிட்டு இருக்கிற? போனை
வச்சுட்டு எங்கடா உட்கார்ந்துட்டு இருக்கிற?
வந்துட்டேன் வந்துட்டேன்.
வாடா, எவ்வளவு நேரம் ஆகுதுடா? டைம் ஆகலையா?
சரி சரி சரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கிளம்பியாச்சா?
கிளம்பிட்டேன்டா.
போலாமா?
வாடா போலாம்.
சரி சரிங்கம்மா, நாங்க காலேஜ் போயிட்டு வரோம்.
வரேம்மா. வாடா போலாம்.
போறது போற ஒரு செல்ஃபிமா.
சரிடா.
அண்ணா அண்ணா நானே.
நீ இல்ல வா.
ஏய், நாம ரெண்டு பேரும் ஒரே ட்ரெஸ் போட்டிருக்கோம்டா.
ஆமா, என்ன கொடுமை இது. சரி அம்மா, போயிட்டு வரேம்மா.
சரிப்பா.
வா வாடா.
சரி வரோம்.
சரி வா. டேய் நில்றா அண்ணா.
ஏன்?
ஆ போடா.
சரி,
அண்ணா அண்ணா ப்ளீஸ், நான் என் ஃப்ரெண்டும் வரேன், அவளையும் கூட்டிட்டு போலாம்ண்ணா.
அவ எதுக்குடி? சரி வா போவோம் மூணு பேரும். சரி அப்படியே உங்க காலேஜ் போங்க, நான் கிளம்புறேன். சரியா?
சரிண்ணா. வாடா வாடி, செல்ஃபி எடுத்துக்கலாம். போய் நம்மளுக்கு என்ன வேலை, என்ன வேலை இருக்குது நம்மளுக்கு படிக்கிறதோட? நம்ம சாப்பிட்டு செல்ஃபி எடுக்கிறது அது மட்டும் தான் நமக்கு முக்கியம். ஓகேவா? சரி, காலேஜ் போனா நோட்ஸ் எதுவுமே எழுதாம இருக்கோம். ரெஸ்யூம் கேட்டா என்ன சொல்றது?
ஏய் பரவாயில்லடி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
சரி வாடி, நம்ம காலேஜ் உள்ள போயிடலாம்.
ஓகே.
சோ மா மா, ஒரே தலைவலியா இருக்குமா, காப்பி போடுமா.
என்னப்பா? சரி சரி, பால் வேற இல்ல, அப்பாவுக்கு ஃபோன் பண்றேன், பால் வாங்கிட்டு வர சொல்லி.
சரி சரி,
ஏய் அண்ணா, உனக்கு காலேஜ் இன்னைக்கு எப்படி போச்சு?
எனக்கு போனா தான் போச்சு, உனக்கு எப்படி போச்சு?
ஏய் எனக்கு செம்மையா போச்சுடா.
உனக்கு போவாண்டி,
ஃப்ரெண்டு கூட எல்லாம் போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து செம்ம ட்ரெண்டிங்கா போய் எனக்கு செம்ம ஜாலியா இருந்தா தெரியுமா?
நீ செல்பி பைத்தியம் அப்படிதான் தெரியுவா, என்ன பண்றது?
ஆமா ஆமா, உனக்கு எதுவுமே எடுக்க தெரியாதுல்ல. எப்ப பார்த்தாலும் என்ன குறை சொல்றதே உனக்கு பெரிய விஷயமாயி போச்சு.
ஆமா, இல்லாட்டியும்.
போடா.
ஹலோ, எங்கெங்க இருக்கீங்க? ஒரு பால் பாக்கெட் ஒன்று வாங்கிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க. இந்த குப்பை வேற நிறைய ரம்பி கிடக்குது, அதையெல்லாம் கொஞ்சம் கொண்டு போய் கிளியர் பண்ணணும். ஆமாம் ஆமாம், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
ஏ எருமை எருமை, உனக்கு இங்க ஒருத்தன் உட்காந்துருக்கானே, அவன்கிட்ட பால் வாங்கிட்டு வர சொல்ல மாட்டேன். ஆபீஸ்ல உட்காந்துக்கிறவனை கூப்பிட்டு பால் வாங்கி குப்பை இல்லைங்கிற அறிவு இருக்கா உனக்கு?
அவன் தான் வந்தாருந்து போனவே பார்த்துட்டு இருக்கிறானே.
அதை சொல்ல மாட்டியா? சரி, இந்த பால்காரன் வந்து பால் வாங்கலையா இல்லையா?
பால்காரன் வரலைங்க, வரல.
வரலையா? காசு கொடுத்தே அட்டை போட்டியா?
காசெல்லாம் கொடுத்தாச்சு, பாலுக்காரனும் வரல, குப்பைக்காரனும் வரல.
அப்புறம் ஏன் வரல அவன்? அவனை முதல்ல போய் 4 போட் போட்டாதான். நம்மள மாதிரி ஒழுங்கா காசு கொடுக்கறவனுக்கு ஏன் பால் ஊற்ற மாட்டேங்கிறானுங்க? இந்த குப்பையும் அள்ள வர மாட்டேங்கிறானுங்க. அவனுங்களை முதல்ல பழக்கிறாரு.
நீங்க தான் அப்பப்ப டீ காபிக்கு வேற காசு கொடுக்குறீங்களே, அதெல்லாம் கேட்க மாட்டீங்களா?
சரி விடு, வள வளன்னு பேசாது. இப்போ உனக்கு என்ன வேணும்?
பால் வேணும், குப்பையெல்லாம் கொட்டணும்.
பால் வேணும், குப்பையும் கொட்டணுமா? சரி இரு, போய் அதை முதல்ல கொட்டிட்டு வந்துடுறேன், அப்புறம் பால் வாங்கிட்டு வந்துடுறேன். என்ன தலையெழுத்து, உன்னை கட்டின மாதிரி போய் போய் நான் வேற யாரையாவது நல்ல பிள்ளையா கட்டி எங்க அந்த குப்பை கூடையா? ஐயா, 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 அம்மா, அம்மா, ஏ செல்வி, செல்வி, ஏ செல்வி, ஏ செல்வி,
அப்பா என்னப்பா ஆச்சு? என்னப்பா ஆச்சு? அம்மா, அம்மா, ஏய் லூசு எந்திரி.
அங்க
அம்மா, அம்மா, அப்பா எந்திரிங்கப்பா. என்னப்பா ஆச்சு? பா உட்காருங்கப்பா. அப்பா உட்காருங்க. எப்பா எப்படிப்பா இருக்கு? எப்படி என்னப்பா பண்ணுது? அப்பா காலையெல்லாம் என்னப்பா பண்ணுது?
ஏண்டா ஒருத்தர் கரண்ட் அடிச்சு உழுந்து கிடக்குறாங்க, அதை பார்க்காம செல்போன்லயே நோட்ட விடுறீங்களாடா?
என்னம்மா ஆச்சு? என்ன கூப்பிட்டுருக்கலாம்ல, ஒரு வார்த்தை நான் வந்திருப்பேன்.
பரவாயில்லையாப்பா? அம்மா, அம்மா, இந்த தண்ணி கொண்டு வரேன்ப்பா.
பரவாயில்ல.
போருங்கப்பா, ஒரே நிமிஷம்.
டாக்டருக்கு ஃபோன் பண்றா.
இந்த போறேன்ப்பா, போறேன்.
எழுந்துருமாம்மா, அம்மா எழுந்துரு,
ஏய்
அப்பா கொஞ்சம் தண்ணியை குடிங்கப்பா.
தண்ணி வேண்டாடா, அம்மா பாடுறா ஃபர்ஸ்ட்.
எழுந்துருமா ப்ளீஸ்மா.
அம்மா, அம்மா, என்னம்மா ஆச்சு? அம்மா எந்திரிங்கம்மா.
அம்மா, எழுந்துருமா, உட்காருமா, ப்ளீஸ்மா.
அம்மா, அம்மா, அம்மா,
ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை.
அம்மா,
ஏய், ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை.
அம்மா, அம்மா, அம்மா,
மெதுவா தூக்கு.
எழுந்துருமாம்மா, எழுந்துருமா. என்னம்மா ஆச்சு? ஏம்மா இப்படி பண்ற?
அம்மா, காலேஜ் போயிட்டு வாங்கம்மா, பார்த்துருங்கம்மா. ஏன்னா சரி.
வரேம்மா.
ஏ பிரியா, நில்லுடி, நானும் வரேன்.
ஏ வாடி, என்னடி
இவளுக்கு எப்ப பாரு நம்ம போறப்பதான் இவ ஓடி வருவா. என்ன ஃப்ரெண்டோ
என்னடா உனக்கு என்னடா பிரச்சனை? வண்டியில தான் கூட்டிட்டு போற.
இல்ல, எவ்வளவு வேணா தூக்கிட்டு வேணா போட்டுமா?
தூக்கி போய் தங்கச்சியே தூக்க முடியலையா? தங்கச்சியோட ஃப்ரெண்டை தூக்கி போறாங்களா? வா வா, அம்மாட்ட போன் கொடுக்குறேன்.
என்ன பண்றது? இல்ல அப்படி எதுவும் சொல்லிக்கிட்டு இருக்காத, எங்க அம்மா வேற கிண்ண கட்டிக்கிறேன் என்னைய.
டேய் டேய் போடா, நீ பாத்துக்கலாம் போடா.
சரி பார்த்து போயிட்டு வாங்க.
சரிடா. என்னடி செல்ஃபி, நம்ம இரு எடுக்கலாம். நம்மளுக்கு இதான் வேலை, வேற என்ன வேலை இருக்குது?
ஏ பிரியா, உனக்கு ஒண்ணு தெரியுமா?
என்னடி ஆச்சு?
போன வாரம்
வாடி.
7வது மாடியில இருந்து செல்ஃபி எடுக்கிறேன்ட்டு தவறி கீழே விழுந்துட்டாங்க. உனக்கு தெரியுமா?
ஏய், அப்படியாடி? இன்ஸ்டால வந்தது நானும் பார்த்தேன். அது முட்டாள்தனமா அவங்க வந்து ரொம்ப ரியாக்ஷன் பண்ணி அதை எடுத்து அப்படி விழுந்துட்டு இருப்பாங்க. நம்ம தெளிவா பண்ணலாம், எந்த விஷயம் செஞ்சாலும் தெளிவா பண்ணனா எந்த பிரச்சனையும் மாட்ட மாட்டோம்டா.
ஓகே ஓகே, அப்படியா?
ஆமாடா. சரி நம்ம போலாமா காலேஜுக்கு? வா.
ஒரு தடவை சொன்ன அறிவு இல்லை. ஏடி நேத்தான சாகு பொழைச்ச வந்த மறுபடியும் அதுக்குள்ளேயே நோண்டிட்டு கிடக்குற? சொன்னா உனக்கு புரியாதா? நேத்து நடந்தது தெரியுமா தெரியாதா?
அப்புறம் நீ மறுபடியும் நோண்டிட்டு அங்க பாரு, ரெண்டு எருமையாட்டு உட்காந்துட்டுருக்குதுங்க. அதுக்கு புத்தி சொல்லலாம்னு அறிவில்லை. ஏண்டி உங்க அண்ணன் 20 வருஷமா நம்ம வீட்டுக்குள்ளேயே கிடக்குறானே, எதனாலன்னு தெரியுதா?
தெரியும் மாமா, போனால தான்.
எதனால? அந்த போனை நோண்டி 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 பைத்தியமாக இப்போ வீட்டுக்குள்ள படுத்துட்டு கிடக்குறான். அவனுக்கு 2 குழந்தைங்க இருக்குது. இருந்தாலும் நம்ம தான் சோறு ஊட்டி வளர்த்திருக்கிறோம். அதே மாதிரி நீ ஆகணுமா? இல்லை பிள்ளைங்க ஆகணுமா?
இல்லை மாமா, இல்லை மாமா.
அப்படி ஆகக்கூடாது. அப்புறம் எதுக்கு நீ இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிற? இந்த செல்போன் இன்னொரு தடவை உன் கையில பார்த்தனா புடிங்க உடச்சிருவான்.
சரிங்க மாமா, சரிங்க மாமா, இனிமேல் ஃபோன் எடுக்க மாட்டேங்க மாமா.
சரி, ஏதோ பேசிட்ட கோபத்துல வருத்தப்படாத. ஏதாவது வேணுமா?
சரிங்க மாமா. மாமா பால் மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருங்க.
அதுதானே கேட்டேன், சும்மா இருக்க மாட்டியே. சரி வாங்கிட்டு வரேன்.
சரிங்க. ஏய், நீ எப்படி இங்க வந்த?
நான் எப்பயோ வந்துட்டேம்மா. அப்பா வந்துட்டாரா?
அப்பா வந்துட்டாரா? வந்துட்டு பால் வாங்க வெளியே போயிருக்கிறாங்கடி. அடியே, இங்க என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு கூட தெரியாம அப்பெல்லாம் போன்ல முழுகி கிடக்குற.
அம்மா சும்மா பாத்துங்க, ஃப்ரெண்டுங்களை மெசேஜ் பண்ணின்னு இருக்கம்மா.
என்ன மெசேஜ் பண்ணிட்டு இருக்கிற? உங்க அப்பா காட்டு கத்து கத்திட்டு போயிட்டு இருக்கிற. குடுறி போன, குடுறி போன கொடுக்க கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்காரு.
அம்மா அம்மா, கொஞ்ச நேரம் நான் யூஸ் பண்ணிட்டு தரேன்.
குடுறி போன, குடுறி போன, குடுறி, அடி வாங்குவேன்.
அம்மா, அம்மா, ப்ளீஸ்மா.
போன குடுறி, போன குடுறி, போன குடுறி, போன குடுறி. ஏய், இங்க என்ன நடந்துட்டு போன பார்த்துட்டு இருக்கிறியா நீ?
அம்மா ஒரே நிமிஷம், அவளை மட்டும் சுட்டுட்டு வந்துடுறேன்.
என்ன
சுட்டு வந்துடுறேன், ஒரே நிமிஷம். ஐயா,
உன்கிட்ட மட்டும் வாங்க மாட்டேன் பாத்தியா?
நீ என்ன மட்டும் முதல்ல இருக்காது, அவளை ஏதாவது பண்றியா? ஒண்ணும் செய்ய மாட்டேங்கிற.
ரெண்டு பேர்த்துக்கு சொல்றேன்,
எப்ப பார்த்தாலும் என்ன வந்து அடிச்சு அடிச்சு போடுற.
இங்க பாரு, என்னோட அனுமதி இல்லாத ரெண்டு பேரும் போன் எடுத்தீங்க கையை காலெல்லாம் உடைச்சு போட்டுருவேன். பெத்த பிள்ளைகளோட பார்க்க மாட்டேன். சொந்தமா காலேஜ்ல வந்து படிக்கிறது இல்ல, காலேஜ்ல வந்து படிக்கிறது எழுதுறது இல்ல. எப்ப பார்த்தாலும் போன கையுமே இருக்கீங்க.
கொஞ்ச நேரம் கழிச்சு தான் நோண்ட வேண்டியதானே. இப்ப நான் செல்லு நோண்டுறப்பதான் நீ பண்ணணுமா? வர்றவங்க பூரா என்னதான் அடிக்கிறது. எப்பா பா, என்ன பண்றீங்க? சரிப்பா.
ஐயா, எப்பா, என்னப்பா சத்தம் கேக்குது? ஐயா, அம்மா, என்னம்மாச்சு? அம்மா, தங்கச்சி, தங்கச்சி, அம்மா, என்னமாச்சு? காதுல ரத்தம் வருதேம்மா, காதுல ரத்தம் வருதும்மா. தங்கச்சிமா, தங்கச்சிமா. எப்பா, அம்மாவை அடிக்காதீங்கப்பா. அம்மா செல்போனெல்லாம் வாங்கி தாங்கப்பா வச்சிருந்தாங்க. இவ தான்ப்பா நைட்டு சார்ஜர் போட்டுக்கிட்டே பேசியிருக்கா.
ஐயோ, சார்ஜ் போட்டுட்டே பேசாதீங்க, கேக்குறீங்களா? கேட்டீங்களாடி? போச்சா பொண்ணு போச்சா? நீ வருமா? போன் போனா வருது, பொண்ணு வருமா? வருமா? ஐயோ ஐயோ, போச்சுங்க, போச்சு. செல்போனால குடும்பமே போச்சு. ஐயோ ஐயோ.
எத்தனை பேர் கஷ்டப்பட்டு இவ்வளவு பெத்து வளர்த்தீங்க, இந்த போனுக்கு அடிமையாகி நாசமா போறீங்களே, வாழ்க்கையே தொலைக்கிறீங்களே. எவ்வளவு ஆசையோட எவ்வளவு கனவுகளோட உங்க அப்பா அம்மா பெத்து வளர்த்திருப்பாங்க. போச்சு, அந்த ஒரு உயிர் போச்சு. ஆயிரக்கணக்கில் போன் வாங்கல, உயிர் வருமா? கேட்க மாட்டேங்குது. சார்ஜ் போட்டு பேசாதீங்க.
நன்றி நன்றி. உங்களோட கைத்தட்டல்லே ஓரளவு நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். நல்லா இருந்துச்சா? என்ன சவுண்டு பத்தல? என்ன சவுண்டு பத்தல? ஓகே, ஃபர்ஸ்ட் கான்செப்ட் முடிஞ்சிருச்சு. ஆனா இதை விட அடுத்த கான்செப்ட் இன்னும் செமையா இருக்கும். கண்டிப்பா யூத்துகளுக்காகவே இருக்கும் அது. இது கைபேசி கைதி. புரியுதா இதுக்குரிய அர்த்தம்? ஆன்சர் வரலையே. ஸோ ஒரு கையளவு கைபேசிக்குள்ள நம்ம வந்து கைதியாக தான் கிடக்கும். அதனால ஏற்பட்ட விளைவுகள், அதனால வர பாதிப்புகளை தான் இங்கே நாங்கள் நடிச்சு காட்டியிருந்தோம். ஃபர்ஸ்ட் கான்செப்டுக்கு உங்களோட ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. ரெண்டாவது கான்செப்ட் ஆரம்பிச்சிடலாம்.
வணக்கம் உறவுகளே, வணக்கம். நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கேன் நானும். முதல் முறையாக நம்ம ஃபஸ்ட்டு மேடையில் ஒரு நாடகம் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து ஒரு பெரிய நன்றி சொல்லணும்னா முத்துவேல் மாஸ்டருக்கு மட்டும்தான் பெரிய ஒரு நன்றி சொல்லணும். நான் அவர் தான் முதல் முறையாக நம்ம மேடையில் ஏற்றிருக்காரு.
வீடியோவை வந்து பாருங்கள், பிடிக்கும்னு நம்புகிறேன். ஓகேங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? உங்கள் சப்போர்ட் தொடர்ச்சியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்ன சொல்கிறேன்னு தெரியலை உறவுகளை, சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாருங்கள் மேடை. ஆனால் இன்றைய காலகட்டத்துக்கு இந்த வீடியோ ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்பி தான் நாடகம் நடத்தினோம். கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் இருக்கும் உறவுகளே. என்னுடைய ஒய்ஃபும் வனிதாவும் அதில் பண்ணியிருக்காங்க. வனிதாவை தெரியும் எல்லோருக்குமே. பாருங்கள் எப்படி இருக்குது நாடகம்னு உங்களுக்கு கருத்தையும் சொல்லுங்கள். ஓகேங்களா?